Omsritara நேயர்களுக்கு வணக்கம். நம்ம நவகிரகத்தை நிறைய டைம் வந்து நம்ம ஃபிங்கரில் சொல்லுவோம். அதே மாதிரி பஞ்சபூதத்தையும் ஃபிங்கரில் சொல்லுவோம், அதாவது நம்ம விரல்களில். அப்போது இந்த நடு விரல் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இந்த நடு விரல் வந்து சனிக்கான விரல் அப்படின்னு சொல்லுவாங்க. சாட்டன் அப்படி அதுக்கான விரல் சொல்லுவாங்க. இப்போ சனியின் ஆதிக்கம் நம்மளுக்கு நல்லா இருக்கணும், சனியோட தாக்கம் நம்மளுக்கு அவ்வளோவா பாதிக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த நடுவிரலில் நீங்கள் சனிக்குரியதான கல், நம்ம அந்த கருநீலம் இந்த மாதிரியெல்லாம் போட்டுப்பாங்க இல்லையா? ஸோ இந்த நம்பரும் சனியோட விரலை நம்ம எழுதும்போது நிறைய அளவில்லாத செல்வம், அதே மாதிரி கடன் இருந்ததுன்னா கடனை தீர்க்கறதுக்கும், அதே மாதிரி செல்வம் இருக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அதை தக்க வச்சுக்கணும் அப்படின்னு ஒன்று இருக்கும் இல்லையா? ஸோ அந்த தக்க வச்சுக்கிறதுக்கும் இந்த நம்பர் யூஸ் பண்ணலாம். இந்த நம்பர் வந்து 808ங்கிறது மேலே எழுதிக்கோங்க, கீழே 502ங்கிறதையும் எழுதிக்கோங்க. ரைட் ஹேண்டில் எழுதணும். இந்த கையில் எடுத்து நம்பர் மட்டும்தானே, இல்லை யாரையா எழுத சொல்லி கூட எழுதிக்கலாம். ரைட் ஹேண்டில் தான் எழுதணும், மிடில் ஃபிங்கரில். அப்படி நீங்கள் எழுதிக்கும்போது சனினாலே மணின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. சனி கொடுப்பாரு போல, சனி போல் கொடுப்பார் இல்லையா? அப்போது நம்ம நேர்மையாகவும், சனி பகவானே வந்து டிசிப்ளினுக்கு, நேர்மைக்கு, நியாயத்துக்காக போராடுறவர். நமக்கு நாம் சம்பாதிச்ச சொத்து பணம் எல்லாம் நியாயமாக நம்மளுக்கு தங்கணும். அதாவது ஒரு அளவற்ற செல்வம் இருக்கணும், சம்பாதிச்ச செல்வம் நம்ம தக்க வச்சுக்கணும், கடனெல்லாம் கிளியர் பண்ணணும், நெகட்டிவிட்டி எல்லாம் கிளியர் பண்ணணும் அப்படின்னாலே 808 வந்து பணத்திற்கான, அதாவது அளவில்லா செல்வத்திற்கு அந்த நம்பர். அதே மாதிரி 502, இது ரெண்டுமே இந்த நடுவிரலில் எழுதிக்கலாம். எந்த பென் வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. ப்ளூ பென்னும் ப்ளூவும் சனியின் கலர் தான், அதனால் பிரச்சனை இல்லை. இந்த பச்சை கலர் பெனில் எழுதுகிறேன் பணத்துக்கு அப்படின்னாலும் ஓகே தான். ஸோ இது ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் கிரகமும் இருக்குது, அதே மாதிரி நம்ம விரலில் இருக்கிற ஆற்றலும் இருக்குது, Switchword எண்களின் அதிர்வுகளும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இது ஒர்க் ஆகும். நிறைய பேருக்கு ஒர்க் ஆகிருக்கு, உங்களுக்கும் இது ஒர்க் ஆகும்.